ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெஜிடபிள் குருமா செய்யலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேனில் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலையெல்லாம் நல்லா பொரிஞ்சதும் பட்டாணி ஆல்ரெடி கொஞ்சம் வேக வச்சு தான் வச்சுருக்கேன். பட்டாணி, காய்கறி உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை போட்டுக்கலாம். நம்ம போட்டு நல்லா எண்ணெயிலே கொஞ்சம் வணக்கி விட்டுடுவோம். நல்லா ஓரளவுக்கு எண்ணெயில் வணங்கினதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு வேக விட்டுடலாம். இப்போ ஒரு பேனில் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டு சோம்பு, பட்டை, லவங்கம், இஞ்சி, பூண்டு. நான் பெரிய வெங்காயம் வச்சுருக்கேன், அதனால் பெரிய வெங்காயம் போட்டுக்கிறேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் குழம்புக்கு எப்போவுமே, அதனால் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. கூடவே தக்காளி, நான் மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதனால் மூணு தக்காளி போட்டுக்கலாம். போட்டு நல்லா வணக்கி விட்டுடுவோம். தக்காளி வணங்கிறதுக்கு எப்போவுமே கல் உப்பு போட்டு சிம்மில் வச்சு விட்டிங்கன்னா ஒரு கொஞ்ச நேரத்துலேயே நல்லா வணங்கிடும். வணங்கின பிறகு தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காவும் நல்லா வணங்கினதுக்கப்புறம் மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாய்த்தூள், கறி மசாலா இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு வந்து கறி மசாலாவோ இல்லை சிக்கன் மசாலாவோ வந்து ஆப்ஷன் தான் சேர்த்துக்கலாம். கூட வந்து வேர்க்கடலை இருந்தாலும் கொஞ்சம் நீங்கள் ஃபஸ்ட்டு எண்ணெயில் போட்டு வறுத்து வச்சுக்கலாம், அதுவும் ஆப்ஷன் தான். இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வந்து வணக்கி விட்டுடுவோம். வணக்கிட்டு கொஞ்சம் நேரம் ஆற வச்சிடணும். ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்த மசாலாவை வந்து நம்ம காய்கறி நல்லா வெந்திருக்கும், அந்த காய்கறியில் வந்து மசாலாவை அப்படியே ஊற்றிக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுடணும். தண்ணி விட்டு நல்லா கலந்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுங்க.
ஓரளவுக்கு ரொம்ப தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் கெட்டியான கன்சிஸ்டன்சியில் வச்சு நம்ம எடுத்துக்குவோம். உப்பு உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கொதிக்க வச்சு மல்லி இலை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க, வெஜிடபிள் குருமா ரெடி. இதை சாப்பாட்டுக்கு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.